புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் உள்ள திருமயத்தில் ஆயிரத்து எண்ணூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் தனது பள்ளிப்படிப்பை தொடர்ந்து மகாராஜா கல்லூரி, சென்னை கிறிஸ்தவ கல்லூரி மற்றும் சென்னை சட்டக் கல்லூரி ஆகியவற்றில் பயின்றார். சில காலம் வழக்கறிஞராக பணியாற்றிய பின்பு முன்னணி வழக்கறிஞரும் அரசியல்வாதியுமான எஸ் சீனிவாச ஐயங்காரின் ஆலோசனையின் பேரில் சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் அரசியலில் இளைஞனாக இருந்தபோது இந்திய தேசிய காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார்கள். வங்கப் பிரிவினை, ரவுலட் சட்டம், ஜாலியன் வாலாபாக் படுகொலை மற்றும் சைமன் கமிஷனுக்கு எதிரான பல போராட்டங்களில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராகவும் செயல்பட்டார்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை மெட்ராஸ் மேயராகவும் பதவி வகித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள் மெட்ராஸ் மேயராக பதவி வகித்த போது இரண்டாம் உலகப் போர் ஆரம்பமாகியிருந்தது. மெட்ராஸ் நகரம் கடுமையான தண்ணீர் பற்றாக்குறையின் பிடியில் இருந்தது. மேலும் பூண்டிக்கு மேற்கே ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பூண்டியில் நீர்த்தேக்கம் கட்டுவதற்கான மெட்ராஸ் கார்ப்பரேஷனின் முக்கியத்துவத்தை பிரிட்டிஷ் நிர்வாகத்திற்கு எடுத்துக் கூறி தனது நிர்வாக திறமையால் எட்டு மாதங்களில் நீர்த்தேக்கத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களின் அரசியல் வழிகாட்டியாகவும் சத்தியமூர்த்தி ஐயா இன்று நினைவு கூறப்படுகிறார். சத்தியமூர்த்தி ஐயா மீது கொண்டிருந்த தீவிர பற்றின் காரணமாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைமையகத்திற்கு சத்தியமூர்த்தி பவன் என்று பெயரிட்டார்கள். மேலும் அவரது நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்காம் ஆண்டு முதல் இன்று வரை சென்னை மாநகரத்தின் நீர் ஆதாரமாக இருக்கின்ற பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு சத்தியமூர்த்தி ஐயா அவர்களது பெயரை பெருந்தலைவர் காமராஜர் ஐயா சூட்டினார்கள். இந்திய விடுதலைக்காகவும் நாட்டு மக்களின் நலனுக்காகவும் தனது வாழ்நாள் முழுவதும் போராடிய இம்மாமனிதரை இந்நாளில் போற்றி வணங்குவோம்.